Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க anu வெளியில பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல சுந்தரி எல்லா பாத்திரத்தையும் மாவையும் மாத்தி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு பவுனியில மிளகா, மஞ்சள், அப்புறம் இன்னொரு பவுனியில அரிசி இந்த மாதிரி கொட்டி வச்சுட்டாங்க. அதாவது அரைக்காத மாதிரியே வந்து செட் பண்ணி வச்சிடுறாங்க. மறுபடியும் anu வந்து அதை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல எல்லாமே அரைக்காம இருக்கு. இதனால அணுவுக்கு பயங்கரமான குழப்பம். சுந்தரி எதுவுமே தெரியாத மாதிரி வந்து சீக்கிரம் வேலையெல்லாம் ஆரம்பி அப்படின்னு பாத்திரத்தை ஓபன் பண்ணி பார்த்துட்டு அதிர்ச்சி அடையிற மாதிரி பயங்கரமா டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாட்டி தான் முதல்ல வராங்க. சோ பாட்டி கிட்ட பாரு, இவளை எந்த வேலையும் செய்யாதுன்னு சொன்னா இவளாவே வேலை செய்யறேன்னு போயிட்டு இப்ப பாரு எதையுமே அரைக்காம திருப்பி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கா அப்படின்னு பயங்கரமா வளைச்சு வளைச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அணுவோட அப்பா, அம்மா, அத்தை எல்லாருமே வராங்க. வந்த உடனே அவங்க கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட்டு கொடுக்குறாங்க. anu என்ன செய்யறது எதுவுமே தெரியாத அவங்க குழம்பி போய் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் எல்லா வேலையுமே செஞ்சிருக்காங்க இல்லையா? ஆனா செய்யாத மாதிரி மாறிடுறத நினைச்சு அவங்களாலையும் எதுவுமே செய்ய முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலையெல்லாம் அவ செஞ்சா அப்படிங்கிற மாதிரி சுந்தரி வந்து anu மேல பழி மேல பழியா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கேஸை திறந்து விட்டு போயிட்டு ஆக மாட்டுக்கோம், அது மட்டும் பார்க்காம நாங்கள் மட்டுக்கும் பற்ற வச்சிருந்தோம்னா அப்படியே போயிருப்போம் அப்படிங்கிற மாதிரி anu அதை வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வராப்புல, அதுக்கப்புறம் raghav வராப்புல, கடைசியா தான் வந்து நம்ம abi வராங்க. abi வந்தது மட்டும் இல்லாம அப்படியே அமைதியாவே நிக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆனா சுந்தரி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கு. இத முரளி கவனிச்சிடுறாப்புல. என்ன abi எதுவுமே பேசவே இல்லை, அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு மட்டும் முரளி கணிச்சிடுறாப்புல. ஸோ சுந்தரி எவ்வளோக்கெல்லாம் பேசணுமோ பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம abi பேச ஆரம்பிக்கிறாங்க. சபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டிக்கிட்டே போயிட்டு சுந்தரி பண்ணின பிளான் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த anu அரைச்ச மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இதுதான் உண்மையாலுமே anu அரைச்ச மாவு. இந்த மாவை மாற்றி வச்சுட்டு சுந்தரி வந்து இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு anu மேலே பழிய போடுறாங்க அப்படின்னு abi வந்து சொல்றாங்க. ஆனா சுந்தரி ஒத்துக்குமா? ஒத்துக்கவே இல்லை. இல்ல இல்ல எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன anu வந்து உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலா இந்த மாதிரி நடந்துச்சுட்டு உடனே ஒரு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க நீ டிராமா போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சுந்தரி வந்து சொல்லி காமிக்கிறாங்க. அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சுந்தரிக்கு உதவுன அந்த லேடிஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi அழைச்சிக்கிட்டு வராங்க. இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா? இவங்களுக்கெல்லாம் நீங்க தானே காசு கொடுத்து அணுவுக்கு எதிராக இப்படி நடிக்க வச்சீங்க அப்படின்னு எல்லாருக்கும் மத்தியிலையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து சுந்தரி வந்து ஒத்துக்கவே இல்லை. ஸோ இன்னும் எபிசோடு பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.